ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி பதினாறு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. அவ்யக்த பாப்தாதா மதுபன். ஒரே படிப்பின் மூலம் வரிசை கிரமமான பூஜைக்குரிய பதவி அடைவதற்கான ஆழமான ரகசியம். இன்று பாப்தாதா ஒவ்வொரு ஆத்மாவின் முயற்சி செய்யும் காரியத்தின் நிலை மற்றும் முயற்சி செய்வதின் அனுசாரம் ராஜ பதவி அல்லது பூஜைக்குரிய பதவியின் மிக ரமணிகரமான மற்றும் ஆழமான நிலையை பார்த்துட்ருக்குறாங்க. எப்படி முயற்சி செய்கிறதுல வரிசைக்கிரமாக இருக்கிறாங்க, அதே மாதிரி பதவி மற்றும் பூஜைக்குரிய நிலையிலும் வரிசைக்கிரமாக இருக்கிறாங்க. யார் முதல் நம்பர் உயர்ந்த முயற்சி செய்பவராக இருக்கிறாங்களோ அவங்களுடைய ராஜ பதவி மற்றும் பூஜைக்குரிய பதவி மிக உயர்ந்ததாகவும் மற்றும் ஆழமான ரகசியம் நிரம்பியதாகவும் இருக்குது. பூஜைக்குரியவர்களாகவோ அனைவரும் ஆகிறாங்க. உலகை பொறுத்தளவில் அனைத்து முயற்சி செய்யும் ஆத்மாக்களும் உயர்ந்த பூஜைக்குரியவர்கள்தான். இதில் அஷ்டரத்னங்கள், நூற்றி எட்டு மாலை, பதினாறாயிரத்தினுடைய மாலை மற்றும் ஒம்பது லட்சம் பிரஜை பதவி அடையிறவங்க இருக்கிறாங்க. ஆனால் அனைவரும் ஏதாவது ரூபத்தில் பூஜைக்கு உரியவராக அவசியம் ஆகிறாங்கன்னு பாபா சொல்கிறாங்க. இன்று வரையிலும் கூட அநேக எண்ணிலடங்கா சாலை கிராமங்களை தயாரித்து பூஜை செய்கிறாங்க. ஆனால் அநேக சாலிகிராம ரூபத்தினுடைய பூஜை மற்றும் விசேஷமாக இஷ்ட தேவதைகளுடைய கோயில் ரூபத்தின் பூஜை, அதில் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது, அதை தெரிஞ்சிருக்கீங்க தான் இல்லையா? சாலிகிராம ரூபத்தில் அநேகர்களுக்கு பூஜை நடக்குது. மேலும் அஷ்ட தேவதைகளினுடைய ரூபத்தில் ஏதாவது பெயர் பெற்ற ஆத்மாவின் பூஜை நடக்குது. பதினாறாயிரத்தின் மாலையையும் சில நேரம் நினைவு செய்கிறாங்க. நூற்றி எட்டின் மாலையை அநேக தடவைகள் நினைவு செய்கிறாங்க. மேலும் அஷ்ட ரத்னங்களை அல்லது அஷ்ட தேவதைகளை அல்லது தேவிகளை தந்தைக்கு சமமாக எப்பொழுதும் தன்னுடைய இதயத்தில் வைத்து நினைவு செய்கிறாங்க. ஏன் இவ்வளோ வித்தியாசம் ஏற்பட்டுச்சு? பாப்தாதாவோ அனைத்து குழந்தைகளுக்கும் ஒரே படிப்பு, அதாவது மனிதனிலிருந்து தேவதை ஆவதற்கு மற்றும் வெற்றி ரத்தனமாக ஆவதற்கான ஒரே லட்சியம்தான் கொடுக்கிறார். இருந்தாலும் பூஜைக்குரிய நிலையில ஏன் இவ்வளோ வித்தியாசம் ஏற்பட்டுடுதுன்னு பாபா கேட்குறாங்க.
சிலருக்கு இரட்டை பூஜை, அதாவது சாலிகிராம ரூபத்திலும் பூஜை மற்றும் தேவி தேவதைகளுடைய ரூபத்திலும் பூஜை நடக்குது. சிலருக்கு சாலிகிராம ரூபத்தில் மட்டும், மாலையினுடைய மணியின் ரூபத்தில் மட்டும் பூஜை நடக்குது. இதற்கான என்ன ரகசியமாக இருக்குது? முக்கியமான காரணம் ஆத்ம அபிமானி ஆவதற்கான லட்சியம் மற்றும் ஆத்மீக சொரூபத்தில் நிலைப்பதற்கான முயற்சி. இதையோ ஒவ்வொரு பிராமண ஆத்மாவும் பிறந்ததிலிருந்தே செய்கிறாங்க. ஆத்ம அபிமானி ஆவதற்கான முயற்சி செய்யாதவராக ஒரு பிராமணன் கூட இருக்க மாட்டாங்க. இந்த பாடத்தில், அதாவது உடலின் பழைய சமஸ்காரம் மற்றும் சம்பந்தத்திலிருந்து முழுமையாக மர்ஜீவா ஆவது, அதாவது உடலில் இருந்து கொண்டே இறந்தவர் ஆவது அப்படிங்கிற இந்த முயற்சி செய்யறதுல வரிசை எண் உருவாகுது. சில முயற்சி செய்பவர்களுக்கு கர்மேந்திரியங்கள் மேல் வெற்றி கிடைச்சிருது, அதாவது இந்திரியங்களை வென்றவராக ஆகிடுறாங்க. மேலும் சிலர் கண்களின் ஏமாற்றத்தின் மூலம், வாய் மூலமாக அநேக ரசனைகளை பெறுவதின் ஏமாற்றத்தில் இந்த விதமாக ஏதாவது கர்ம இந்திரியத்தின் ஏமாற்றத்தில் வந்துடுறாங்க. அதாவது சம்பூர்ண நிர்விகாரி, அனைத்து இந்திரியங்களையும் வென்றவராக ஆக முடியல. அதே காரணத்தினால அந்த மாதிரி கர்ம இந்திரியங்கள் மூலம் தோல்வி அடையக்கூடிய பலகீனமான முயற்சி செய்கிறவங்க உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தையின் குழந்தை ஆன காரணத்தினால, உயர்ந்த தந்தையின் தொடர்பின் காரணத்தினால, படிப்பு மற்றும் பாலனையின் காரணமாக உலகத்துக்குள் உயர்ந்த ஆத்மாக்களாக இருக்கும் காரணத்தினால் ஆத்மா, அதாவது சாலிகிராம ரூபத்திலும் பூஜை செய்யப்படுறாங்க. ஆனால் அனைத்து கர்மேந்திரங்களையும் வென்றவர் ஆகாத காரணத்தினால சாக்கார ரூபத்தில் தேவி மற்றும் தேவதையின் ரூபத்தில் பூஜை செய்யப்படுறது இல்லை. சம்பூர்ண தூய்மை ஆகாத காரணத்தினால் சம்பூர்ண நிர்விகாரி அப்படிங்கிற மகிமைக்கு தகுதியான தேவி மற்றும் தேவதை ரூபத்தில் பூஜை நடப்பதில்லை. நிரந்தரமாக பாப்தாதாவின் இதய சிம்மாசனதாரியாக ஆகாத காரணத்தினால் அல்லது எப்பொழுதும் இதயத்தில் இதயத்தை கொள்ளை கொள்ளும் ஒரு தந்தையினுடைய நினைவு அல்லது எப்பொழுதும் இதயத்தில் பரந்த இதயம் கொண்டவரினுடைய நினைவு இல்லாத காரணத்தினால பக்த ஆத்மாக்களும் அஷ்ட தேவதையின் ரூபத்தில் இதயத்தில் நிரப்புவதில்லை. நிரந்தரமாக நினைவு இல்லை அப்படின்னா சதா காலத்துக்கான கோயில் ரூபத்தில் நினைவு சின்னமும் இருப்பதில்லை. அப்படி வித்தியாசம் ஏற்பட்டுடுச்சு இல்லையா அப்படின்னு பாபா கேட்குறார். ஒரு பூஜை மற்றும் இரட்டை பூஜையில் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது. அந்த பிர பிரஜையினுடைய பூஜைக்குரிய ரூபம் மற்றும் அந்த ராஜ பதவி அடைவர்களுடைய பூஜைக்கான ரூபம் இதிலும் வித்தியாசம் இருக்குது.
விசேஷமாக தேவதைகளுடைய ஒவ்வொரு காரியத்துக்கும் பூஜை நடக்குது. மேலும் சில தேவதைகளுக்கு தினசரி பூஜை நடக்குது. ஆனால் ஒவ்வொரு காரியத்துக்காகவும் நடக்கிறது இல்லை. சிலருக்கு எப்பொழுதாவது நிச்சயிக்கப்பட்ட முக்கியமான நாட்களில் பூஜை நடக்குது. இதற்கும் ரகசியம் இருக்குது. நான் எந்த விதமான பூஜைக்குரியவனாக ஆகிறேன் அப்படின்னு தன்னை தானே கேளுங்கன்னு சொல்கிறாங்க பாபா. ஒருவேளை ஏதாவது பாடத்தில் வெற்றியாளராக ஆகலை அப்படின்னா எப்படி துண்டித்த சிலைக்கு பூஜை நடக்கிறதில்ல, பூஜைக்குரிய நிலையிலிருந்து சாதாரண கல்லாகிடுது, எந்த மதிப்பும் இருப்பதில்லை. அந்த மாதிரி ஒருவேளை ஏதாவது பாடத்தில் முழுமையான வெற்றியாளராக ஆகலை அப்படின்னா உயர்ந்த பூஜைக்குரியவராக ஆக முடியல. பூஜைக்குரிய மற்றும் மகிமைக்கு தகுதியானவராக ஆவாங்க. மகிமைக்கு தகுதியானவராக ஏன் ஆகிறாங்க? ஏன்னா தந்தையின் குழந்தையான காரணத்தினால், தந்தையுடன் சேர்ந்து பங்கை செய்த காரணத்தினால், தந்தையின் மகிமையை பாடிய காரணத்தினால், தனது சக்திக்கு ஏற்றபடி தியாகம் செய்ததின் காரணமாக அல்லது தனது சக்திக்கு ஏற்ப நினைவில் இருந்ததின் காரணமாக மகிமை ஏற்படுது. மேலும் பூஜைக்கான ரகசியமும் இருக்குது. ஒன்று தூய்மையின் காரணமாக பூஜை நடக்குது. இரண்டாவது உயர்ந்த ஆத்மாவாகிய சர்வ சக்திவான் தந்தை மூலமாக என்ன சக்திகளை தாரணை செஞ்சிருக்கிறாங்களோ அந்த சக்திகளுக்கும் விதவிதமான ரூபத்தில் நினைவு சின்ன ரூபத்தில் பூஜை நடக்குது. எப்படி எந்த ஆத்மாக்கள் வித்யா அதாவது ஞானத்தை தாரணை செய்யும் சக்தியை சம்பூர்ண ரூபத்தில் தாரணை செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா ஞானத்தின் சக்தியின் நினைவு சின்னமாக சரஸ்வதியின் ரூபத்தில் பூஜை நடக்குது. சம்ஹாரம் செய்யும் சக்தியின் நினைவு சின்னம் துர்காவின் ரூபத்தில் நடக்குது. ஞான செல்வத்தை கொடுக்கும் மகாதானி, அனைத்து பொக்கிஷங்களின் செல்வத்தை கொடுக்கும் லட்சுமியின் ரூபத்தில் பூஜிக்கப்படுது. ஒவ்வொரு தடை மேலும் வெற்றி அடைவதற்கான நினைவு சின்னமான விக்ன விநாசக ரூபத்தில் பூஜை செய்யப்படுது. மாயாவை வென்றவர், அதாவது மாயாவின் பயங்கரமான ரூபத்தையும் சகஜமான மற்றும் சரளமாக ஆக்குவதின் சக்தியின் பூஜையாக மகாவீரரின் ரூபத்தில் இருக்குது. அப்படி உயர்ந்த ஆத்மாக்களின் ஒவ்வொரு சக்திக்கு மற்றும் உயர்ந்த காரியத்துக்கும் பூஜை நடக்குது. சக்திக்கான பூஜை ஒவ்வொரு தேவி தேவதையின் பூஜையின் ரூபத்தில் காண்பிக்கப்பட்டிருக்குது அப்படின்னா அந்த மாதிரி பூஜைக்குரிய யாருடைய ஒவ்வொரு காரியம் மற்றும் சக்திகளின் பூஜை இருக்குதோ அவரைத்தான் பரம பூஜ்ய, அதாவது உயர்ந்த பூஜைக்குரியவர் அப்படின்னு சொல்லப்படுது. ஆகையினால இப்போ தன்னை சம்பூர்ண மூர்த்தியாக ஆக்குங்க.
எனவே நான் துண்டிக்கப்பட்ட மூர்த்தியா அல்லது பூஜைக்குரிய மூர்த்தியா அப்படின்னு சோதனை செய்யுங்கிறாங்க பாபா. சம்பூர்ண நிர்விகாரி மற்றும் பதினாறு கலைகள் நிரம்பியவர் என்றுதான் மகிமை செய்யப்படுது. நிர்விகாரியாக மட்டும் ஆகியிருக்கீங்களா அல்லது சம்பூர்ண நிர்விகாரியாக ஆகியிருக்கீங்களான்னு பாபா கேட்குறார். இடைவிடாத யோகா இருக்குதா அல்லது துண்டிக்கப்படுதான்னு கேட்குறாங்க. ஆடாத நிலை இருக்குதா அல்லது மேலே கீழே சென்று ஆட்டம் காண்குதா? தந்தை என்ன விரும்புகிறாங்க? ஒவ்வொரு ஆத்மாவும் தந்தைக்கு சமமாக சம்பூர்ணம் ஆகணும். மேலும் குழந்தைகளும் அனைவரும் விரும்புகிறாங்க. ஆனால் செய்கிறவங்க சிலர் தான். ஆக்கினால் வரிசையின் உருவாயிடுது. நல்லது. கேட்பதோ அதிகமாக கேட்குறீங்க. கேட்பது மற்றும் செய்வது இதை சமமாக ஆக்குங்கன்னு பாபா சொல்கிறாங்க. என்ன செய்யணும்னு புரிந்ததா? அந்த மாதிரி உயர்ந்த பூஜைக்குரிய எப்பொழுதும் ஒரு தந்தையை துணையாக வைத்து கொள்ளக்கூடிய அந்த மாதிரி உலகின் ஆதாரமூர்த்தி உலக மாற்றம் செய்யும் ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். பார்ட்டிகளோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. எப்பொழுதும் அனைத்து காரியங்கள் செய்து கொண்டே பரிஸ்தா அப்படின்னு அனுபவம் செய்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. பரிஸ்தா அப்படின்னா யாருக்கு உடல் மற்றும் உடலின் உலகத்தோடு மற்றும் உலகின் பதார்த்தங்களின் கவர்ச்சியோடு எந்த தொடர்பும் இல்லையோ அவங்க தான். எப்பொழுதும் தந்தையின் நினைவு மற்றும் சேவை இதுலேயே இருக்கிறவங்க. எப்பொழுதும் தந்தை மற்றும் சேவை இந்த ஈடுபாடு தான். எப்பொழுதும் தந்தை மற்றும் சேவை அப்படிங்கிற இந்த ஈடுபாடு இருக்குதா? தந்தை மற்றும் சேவையை தவிர புத்தி செல்லும் அளவுக்கு வேறு என்ன இருக்குதுன்னு கேட்குறாங்க பாபா. ட்ரஸ்டி எப்பொழுதும் விலகி இருப்பாங்க. ட்ரஸ்டியை பொறுத்தவரை நினைவு மற்றும் சேவை அப்படிங்கிற இந்த ஒரு வேலை தான் இருக்குது. ஒருவேளை காரியங்கள் செய்கிறாங்க அப்படின்னா சேவைக்காகத்தான் செய்கிறாங்க. குடும்பஸ்தன் சுயநலம் காரணமாக செய்கிறாங்க மற்றும் ட்ரஸ்டி சேவைக்காக செய்கிறாங்க. அனைத்து பாடத்திலும் முழுமையானவர் ஆவதற்கான இயல்பான முயற்சி நடக்குதான் பாபா கேட்குறாங்க. எப்படி எப்படி நேரத்தின் மற்றும் சம்பூர்ண நிலையின் அருகில் வந்துட்டு இருப்பாங்களோ அப்போது முயற்சி செய்வதின் சொரூபமும் மாறிக்கிட்டே இருக்கும். தொடக்கத்தில் செய்த முயற்சி, மத்திய காலத்தில் செய்த முயற்சி மற்றும் இறுதி காலத்தின் முயற்சியில் வித்தியாசம் இருக்குதான் இல்லையான்னு கேட்குறாங்க. இப்போ சம்பூர்ண நிலையின் அருகாமைக்கான முயற்சி என்னவாக இருக்குதுன்னு கேட்குறாங்க. எப்படி ஏதாவது தானாக இயங்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னா ஒரு தடவை அதை இயக்கி வச்சிங்க அப்படின்னா அதை இயங்கிக்கிட்டே இருக்கும், அடிக்கடி இயக்க வேண்டியதாக இருக்காது. இதே விதத்தில் ஒரு தடவை லட்சியம் வச்சிங்க, மேலும் பிறகு தானாகவே ஒவ்வொரு அடியிலும் ஒவ்வொரு எண்ணத்திலும் நேரத்திலும் முன்னேறும் கலைக்கு ஏற்ப நடந்துட்டுருக்குது. அப்படி அந்த மாதிரி அனுபவம் ஆகுதான்னு கேட்குறாங்க.
முயற்சி செய்வதின் சக்திசாலியான சொரூபத்தின் அடையாளம் என்னவாக இருக்கும்? நேரத்துக்கு முன்பே அதை வந்தடைவாங்க. நேரத்துக்கு முன்பு வந்து சேர்பவர்களின் அடையாளம் என்னவாக இருக்கும்? அவங்க அனைத்து பாடங்களின் அனுபவியாக இருப்பாங்களா அல்லது ஏதாவது முக்கியமான பாடத்துக்காக மட்டும் இருப்பாங்களான்னு பாபா கேட்குறாங்க. அப்படின்னா அனைத்து பாடங்களின் சமமான மதிப்பெண் இருக்குதா? முன்பாக செல்வதும் நல்லது தான், ஆனால் அனைத்து பாடத்தின் லாபத்தை எடுக்கணும், இதுவும் அவசியம்னு சொல்கிறாங்க பாபா. நல்ல லட்சியம்தான், மேலும் லட்சியத்தில் பரிவர்த்தனையும் இருக்குது. எப்பொழுதும் தன்னை தந்தையின் காரியத்தில் மற்றும் தன்னுடைய காரியத்தில் சகயோகி ஆகக்கூடிய சகஜ யோகி, நெருக்கமான ஆத்மா அப்படின்னு நினைக்கிறீங்களான்னு பாபா கேட்குறாங்க. தந்தையினுடைய காரியத்தில் யார் எவ்வளவு சகயோகியாக இருப்பாங்களோ அந்த சகயோகி தான் யோகி ஆக முடியும். சகயோகியாக இல்லை அப்படின்னா யோகி இல்லை. சகயோகம் கொடுப்பது அப்படின்னா தந்தை மற்றும் தந்தையின் காரியத்தின் நினைவில் இருப்பது. வெளி உலகத்திலும் கூட யாராவது யாருக்காவது சகயோகம் கொடுக்குறாங்க அப்படின்னா அவருடைய நினைவு இருக்கும். அப்படி யோகி அப்படின்னா சகயோகி. சகயோகி ஆகிறதுனால இயல்பாகவே யோகி ஆகிடுவாங்க. மற்றும் இன்னொன்று, சகயோகி ஆகிறதுனால பல மடங்கு சேமிப்பு செஞ்சிடுறாங்க. சகயோகமாக என்ன கொடுக்குறாங்க? பழைய உடலை மற்றும் மிக கீழ்நிலையில் உள்ள மனதை அவருடைய நினைவினால சதோ பிரதானமாக ஆக்கி சேவையில் ஈடுபடுத்துகிறாங்க. அல்லது ஒருபடி அவளுக்கு சமமான செல்வத்தை ஈடுபடுத்துகிறாங்க. வேறு என்ன செய்கிறாங்க? உடல், மனம், பொருள் மூன்றினாலும் சகயோகி ஆவது என்றால் யோகி ஆவது. எங்கு உடல் செல்லுமோ அங்குதான் பணத்தையும் ஈடுபடுத்துவீங்க அப்படிங்கிற பாடல் பாடுறீங்க இல்லையா? அப்படி இது நிரந்தர யோகி ஆவதற்கான சாதனம். ஏன்னா சகயோகி ஆவதனால, சகயோகத்தின் பிரதிபலன் கிடைப்பதனால யோகா சுலபமாக ஆயிடுது. ஆகையினால ஒவ்வொரு எண்ணம் மற்றும் காரியத்தினால தந்தையின் சகயோகியாக ஆகுங்க. ஒவ்வொரு சேவையின் காரியத்தில் சகயோகி ஆகிறதுனால வீணானது முடிவடைஞ்சிடும். ஏன்னா தந்தையினுடைய காரியம் சக்திசாலியானது. அந்த மாதிரி சகயோகி தீவிர முயற்சி செய்பவராக இயல்பாகவே ஆகிடுறாங்க. எப்பொழுதும் தன்னை நிச்சயபுத்தி உள்ள கவலையற்ற ஆத்மா என்று அனுபவம் செய்கிறீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. யார் நிச்சயபுத்தி உடையவங்களோ அவங்க கவலையற்றவராகவும் இருப்பாங்க. எந்த விதமான சிந்தனையும் கவலையும் இருக்காது. என்ன ஆச்சு, ஏன் ஆச்சு, இந்த மாதிரி ஆகலை அப்படின்னா இது அனைத்தும் வீணான சிந்தனை. நிச்சய புத்தி உடையவங்க கவலை இல்லாமல் இருப்பாங்க, வீணான சிந்தனை செய்ய மாட்டாங்க. எப்பொழுதும் சுய சிந்தனையில் இருக்கிறவங்க சுயநிலையில் இருப்பதனால சூழ்நிலை மேல் வெற்றி பிராப்தி செய்கிறாங்க. மற்ற பக்கத்தில் இருந்து வந்திருக்கும் சூழ்நிலைகளை ஏன் ஏற்றுக்கொள்றீங்க? சூழ்நிலையிலிருந்து விடுபட்டுடுவீங்க அப்படின்னா சுய சிந்தனையில் இருப்பீங்க. மேலும் யார் சுய சிந்தனையில் நிலைச்சிருக்கிறாங்களோ அவங்க எப்பொழுதும் சுக கடலில் மூழ்கி இருப்பவராக இருப்பாங்க. நீங்கள் சுக கடலில் மூழ்கி இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. எப்பொழுது தந்தை சுகக்கடலாக இருக்கிறார் அப்படின்னா குழந்தைகள் மாஸ்டர் சுகக்கடலாக ஆனாங்க. எண்ணத்தில் கூட துக்க உணர்வுகள் வருதா அல்லது எப்பொழுதுமே சுகமானவராக இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. சுகக்கடலின் மாஸ்டராக இருப்பவருக்கு துக்கம் இருக்க முடியாது. ஒருவேளை துக்கம் வருது அப்படின்னா மாஸ்டர் துக்க கடலாக ஆவீங்க. அவரிடம் ராவணன் கண் மூலமாகவும் வரான், காது மூலமாகவும் வரான், மேலும் வாய் மூலமாகவும் வரான். சர்வ சக்திவானின் எதிரில் ராவணன் வர முடியாது. தந்தையினுடைய நினைவு மிகப்பெரிய பாதுகாப்பு. யார் மாயா மற்றும் தடைகளிலிருந்து ஒருபொழுதும் ஏமாற்றம் அடைவதில்லையோ அவங்க இந்த உலகத்திலிருந்து விலகி இருப்பவராகவும் அன்பானவராகவும் தென்படுவாங்க. ஆகையினால தாமரை மலருக்கு சமமாக இருக்கீங்களா அல்லது சேற்றின் துளி பட்டுடுதா அப்படின்னு பாபா கேட்குறார். ஒருவேளை ஒவ்வொரு அடியையும் ஸ்ரீமத் படி எடுத்து வச்சிங்க அப்படின்னா எப்பொழுதும் தாமரை மலராக இருப்பீங்க. மனம் சொல்லும் வழி கலந்துடுறதுனால எப்பொழுதும் தாமரை மலராக இருக்க முடியறதில்ல. உலகம் அப்படிங்கிற கடல்ல ஏதாவது அலையினுடைய பிரபாவம் ஏற்படுவது அப்படின்னா தண்ணீரின் துளிப்படுவது. உலகம்ங்கிற கடல்ல ஏதாவது அலையினுடைய பிரபாவம் ஏற்படுவது அப்படின்னா தண்ணீரின் துளிப்படுவது. சங்கமயுகத்தினுடைய உயர்ந்த பொக்கிஷம் அதீந்திரிய சுகம். இந்த பொக்கிஷத்தின் பிராப்தியின் அனுபவத்தை செய்றீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதீந்திரிய சுகத்தினுடைய பொக்கிஷம் கிடைச்சிருக்குதா? கிடைச்சிருந்தும் பொக்கிஷம் ஏன் காணாமல் போயிடுதுன்னு கேட்குறாங்க. இதற்கான காவல் என்னவாக இருக்குது? கவனம். கவனத்தை குறைவாக வைப்பது அப்படின்னா பிராப்தி செய்திருக்கும் தன்னுடைய பொக்கிஷத்தை தொலைத்து விடுவது. முழு கல்பத்திலும் மீண்டும் இந்த பொக்கிஷம் பிராப்தி ஆகுமா? அந்த மாதிரி விலை மதிக்க முடியாத பொருளை எவ்வளோ பாதுகாப்பாக வைக்க வேண்டியதாக இருக்குது. ஸ்தூலத்திலும் கூட மிக நல்ல பொருளை பாதுகாப்பாக வைப்பாங்க. எப்படி அங்கேயும் காவலாளி கவனக்குறைவாக இருக்கிறார் அப்படின்னா நஷ்டத்தை ஏற்படுத்திடுவாங்க. இங்கேயும் கவனக்குறைவு வருது அப்படின்னா பொக்கிஷத்தை தொலைச்சிடுவாங்க. அடிக்கடி கவனம் வேணும். அமர்ந்த வேளையில் நினைவில் அமர்ந்தீங்க, கவனம் கொடுத்தீங்க, பின்பு போகும் பொழுதும் வரும் பொழுதும் அதை தொலைச்சிட்டீங்க.
அமிர்த வேலை கவனம் கொடுக்குறாங்க, மேலும் அனைத்தையும் செஞ்சிட்டேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் நாள் முழுவதும் மூணு முழு கவனம் கொடுக்கணும். அதீந்திரிய சுகத்தின் அனுபவத்தை இப்போ செய்யணும் அப்படின்னா ஒரு பொழுதும் செய்ய மாட்டீங்க. ஐயாயிரம் வருடத்தினுடைய கணக்குப்படி இது எவ்வளோ உயர்ந்த காலம். எவ்வளோ உயர்ந்த பிராப்திக்காக கொஞ்ச நேரம் கூட கவனம் வைப்பதில்லை அப்படின்னா என்ன செய்யறது? செய்யும் காரியம் மற்றும் யோகா இரண்டும் சேர்ந்தே இருக்கணும். யோகா அப்படின்னாலே நினைவின் கவனம். எப்படி காரியம் விடுபடுவதில்லையோ அதே போல் ஞானமும் விடுபடக்கூடாது. இதைத்தான் கர்மயோகி அப்படின்னு சொல்றது. பாண்டவர்களுடைய விசேஷமாக என்ன மகிமை செய்யப்பட்டிருக்குது அப்படின்னு தெரிஞ்சிருக்கீங்களான்னு கேட்குறாங்க. பாண்டவர்களுடைய வெற்றிக்கான முக்கிய ஆதாரம் ஒரு தந்தை தவிர வேறு யாரும் இல்லை. பாண்டவர்களின் உலகமே தந்தையாக இருந்தாங்க. இது யாருடைய நினைவு சின்னம்? உங்களுடைய நினைவு சின்னம். ஒவ்வொரு கல்பத்திலும் மகிமை செய்யப்படுது அப்படின்னா அந்த மாதிரி அனுபவம் ஆகுதா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. உலகமே தந்தை தான், எங்கு பார்த்தாலும் அங்கு தந்தை தான் தென்படுகிறாங்களா? உலகத்தில் சம்பந்தம் இருக்கும். அப்படி சம்பந்தமும் தந்தையுடன் மேலும் செல்வமும் தந்தையுடன் இருந்தது அப்படின்னா வேறு ஏதாவது மீதம் இருந்துடுச்சா? பாண்டவர் அப்படின்னா யாருடைய உலகமே தந்தையோ அவங்க தான் பாண்டவர்கள். அந்த மாதிரி பாண்டவர் ஒவ்வொரு காரியத்திலும் வெற்றி அடையவே செய்வாங்க. ஆகுமா அல்லது ஆகாதா அப்படிங்கிற அந்த கேள்வியே எழ முடியாது. காரியம் செய்வதற்கு முன்பு முதல்ல என்ன எழுது, ஆகுமா ஆகாதா அல்லது நடந்தே தான் தீரும் அப்படிங்கிற இந்த நிச்சயம் இருக்குதா? பாண்டவர்களுக்கு முதலிலேயே நமக்கு தான் வெற்றி கிடைக்கும். ஏன் அப்படின்னா சர்வ சக்திவானுடன் இருக்கிறாருங்கிற நிச்சயம் இருக்குது. பாண்டவர் அப்படின்னா எப்பொழுதுமே வெற்றி ரத்தினம். வெற்றி ரத்தினம் தான் தந்தைக்கு மிகவும் பிரியமானதாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க பாபா. வரதானம், இதயத்தில் ஒரு திலாராமை நிரப்பி ஒருவரிடமிருந்து அனைத்து சம்பந்தங்களின் அனுபவத்தை செய்யக்கூடிய திருப்தி ஆத் திருப்தியான ஆத்மா ஆகுக. திருப்தியான ஆத்மாவாக ஆகணும் அப்படின்னா பாபாவை இதயத்தில் நிரப்பிக்கிட்டு அந்த பாபா கிட்ட இருந்து அனைத்து சம்பந்தங்களினுடைய அனுபவத்தை செய்யணும். அப்போ திருப்தியான ஆத்மாவாக ஆகலாம். ஞானத்தை நிரப்புவதற்கான ஸ்தானம் புத்தி. ஆனால் நாயகனை நிரப்புவதற்கான ஸ்தானம் இதயம். சில சில பிரியதர்ஷினிகள் புத்தியை அதிகமாக ஓட வைக்கிறாங்க. ஆனால் பாப்தாதா தான் உண்மையான உள்ளம் வைக்கிறவங்க மேல் திருப்தியாக இருக்கிறாங்க. ஆகையினால இதயத்தின் அனுபவத்தை இதயத்துக்கு தெரியும். ஆகவே இதயத்தின் அனுபவத்தை இதயத்துக்கு தெரியும் மற்றும் இதயத்திலிருந்து திலாராமுக்கு தெரியும். யார் உள்ளபூர்வமாக சேவை செய்கிறாங்களோ அல்லது நினைவு செய்கிறாங்களோ அவங்களுக்கு உழைப்பு குறைவு, மேலும் திருப்தி அதிகமாக கிடைக்கிது. இதயம் உள்ளவர்கள் எப்பொழுது திருப்தியின் பாடலை பாடுறாங்க? அவங்களுக்கு நேரத்துக்கு தகுந்த மாதிரி ஒருவரோடு அனைத்து சம்பந்தங்களின் அனுபவம் ஏற்படுது. ஸ்லோகன், அமிர்த வேலையில் தெளிவான புத்தி உடையவராகி அமர்ந்தீங்க அப்படின்னா சேவைக்கான புது விதிகள் உணர்த்துதலாக கிடைக்கும். அமிர்த வேலையில் தெளிவான புத்தி உடையவராகி அமர்ந்தா சேவைக்கான புது விதிகள் உணர்த்துதலாக கிடைக்கும் சொல்கிறாங்க பாபா. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.